சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ்.
இன்றைக்கு மாநகராட்சியுடைய துப்புரவு தொழிலாளர்களை வைத்து, தூய்மை பணியாளர்களை வைத்து இன்னைக்கு ஃபார்ம் இன்னைக்கு ஒரு 50 வீட்டில் போய் ஃபார்ம் ஆகியிருக்காங்க ஒட்டுக்கா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதை மீறி ஒரு தவறான முன்னுதாரணம் சில இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களது அதிமுக முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட், பூத் கமிட்டி நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பான முறையில் பணியாற்றி எங்களை பொறுத்தளவுக்கு பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சொன்னது போல நியாயமான வாக்குகள் அதில் வந்து பதிவு செய்ய வேண்டும். அதே போல இந்த ஊர்லேயே இல்லாமல் வெளியூர்லேருந்து வெளியே மாறி இருக்கிறவங்க அந்த தவறான வாக்குகள் பதிவு செய்யக்கூடாது, இரட்டை வாக்குகள் இறப்பு இதெல்லாம் எடுக்க இருக்கக்கூடாதுங்கிறது அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதையே வந்து திரும்ப வந்து இல்லாத வாக்குகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே அதிமுகவுடைய முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட் எல்லாமே சிறப்பான முறையிலே கண்காணித்து வருகிறார்கள். இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்பதை அந்த கூட்டத்தை போட்டிருந்தோம். இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது தான் இத்தனை பாலங்கள், அவிநாசி ரோடு இருக்கிற பாலம் முதல் திருச்சி ரோடு பாலம், உக்கட பாலம், அத்தனை பாலங்களும் கொடுத்தது அந்த எடப்பாடியார். அது மட்டுமல்ல, இன்னும் ஸ்மார்ட் சிட்டி, அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுக்குடிநீர் திட்டங்கள், அதிகமான கூட்டுக்குடிநீர் திட்டங்கள், அதே போல் அரசு மருத்துவமனை மேம்பாடு, கலெக்டர் பில்டிங், எஸ்பிஎஸ் பில்டிங், வருவாய் கோட்டங்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஏர்போர்ட் விரிவாக்கம், மத்திய திட்டம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி, 50 ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை அம்மா அவர்களும் அதுக்கு பின்னால் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களும் அந்த திட்டங்களை பூரா கொடுத்தார். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆன பின்னால் நேரடியாக கோவைக்கு வந்து அத்தனை திட்டங்களையும் கொடுத்தார்கள். மெட்ரோ ரயில் திட்டத்தையும் அறிவித்து 3 கோடி ரூபாய் ஜெய்கா மூலமாக நிதி ஒதுக்கிறது அந்த எடப்பாடியார் அவர். இப்போ கூட எந்த நான் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறோம் கூட பார்த்தீங்கன்னா நான் இருக்கும் பொழுது கடல் நீரை குடிநீர் திட்டம் சென்னைக்கு 400 MLD கிட்டத்தட்ட சுமாராக ஒரு 6800 கிட்டத்தட்ட 7000 கோடிக்கு மேலே நம்ம வந்து அதை வந்து அனுப்பிவிட்டோம். எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைல் அனுப்பினோம். நாங்கள் நேராக போய் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமோ நாங்கள் போனோம், பிஎம் கிட்ட கொடுத்தோம், எல்லாமே டிபார்ட்மெண்ட் மினிஸ்டரை பார்த்தோம். எடப்பாடியார் அது கடுமையான முயற்சி எடுத்தார். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆந்திராவுக்கு பிரியாரிட்டி போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பேசி கண்டிப்பாக இங்கே முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. ஆகவே எந்த ஒரு ஃபைலு அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்பும்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போவே பார்த்தீங்கன்னா இவங்க அனுப்புனது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அனுப்பியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி 2025 ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி சொன்னால் இந்த கொரி போட்டு அனுப்புனா திருப்பி அனுப்புனா அதை நிவர்த்தி பண்ணி அது எப்படி கண்டிப்பாக வேணும், நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும். இன்றைக்கி பிரதமர் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டார், கண்டிப்பாக கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வேண்டும் என்று அவர் நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார். 2026 எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த உடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் கொண்டு வருவோம். கோயம்புத்தூர் எல்லா திட்டமும் கொண்டு வந்துட்டோம். எடப்பாடியார் அறிவித்த திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரானும் கண்டிப்பாக கொண்டு வருவோம். அத்தியோட வேணா திட்டம் 2 எடப்பாடி அறிவிச்சார், திமுக கிடப்பில் போட்டாங்க, இதில் ஒன்றுமே பண்ணல. அதையும் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சரானது கொண்டு வருவோம். அதே போல எனக்கு எடப்பாடியார் அவர்கள் பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தொழில் கூட்ட அமைப்புகள், பொதுமக்கள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போல் நிறைய சொன்னாங்க விவசாயிகள். அதையெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி பிஎம்கிட்ட கொடுத்து பிரதமர்கிட்ட கொடுத்து கண்டிப்பாக செய்ய சொல்லி கொடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா
அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இப்போ வந்து அதுல வந்து எதை மாத்தி இருக்கோம், எதனால இந்த திட்டம் கைவிட?
மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்கள் எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சோம் எடப்பாடியார் இருக்கும்போது. அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயம்புத்தூர்ல தான் அறிவிச்சார் அந்த திட்டத்தை. அறிவித்து ஜெயிக்க மூலமாக ஆரம்பகிட்ட ஸ்டடிக்கு 3 கோடி நிதியை வழங்கினார்கள். அதில் வந்து நம்ம எல்லா வழித்தடத்துலையும் இப்போ நம்ம அறிவித்தோம். இவங்க 2 வழித்தடத்தில் மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா வழித்தடத்திலும் கண்டிப்பாக வரணுங்கிறது ஒன்று. அதே போல் இவங்க எந்த குறை இதாக இருந்தாலும் கொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது ஒரு கொரிஸ் போட்டு அனுப்புவாங்க. அதை நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பணும். எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 39 40 எம்பி நாங்கள் இருக்கேன்னு சொல்கிறாங்க, பூரா நாடாளுமன்றம் ஜெயிச்சிருக்காங்க. அதை போய் அங்கே தான் கேட்டு வாங்கணும். அதை வச்சுட்டு இன்னைக்கு போராட்டம் இங்கே பண்ணிட்டு இருந்தால் அது எப்படி சரியா இருக்கும்? ஆகவே நீங்கள் இவ்வளவு நாள் டிலே பண்ணது தப்பு. சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பலை, அது சரியாக அனுப்பணும். ஆகவே நீ மத்திய அரசு அங்கே போய் போராடுங்க, பாராளுமன்றத்தை முடக்குங்க, அதான் சரியா இருக்கும். அதே எடப்பாடியார் கூட அதான் சொன்னார். நன்றி, வணக்கம்.
15.